ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டேங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு அவரி இலை போட்டால் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அலர்ஜி ஆகுது, எங்களுக்கு அவரி இலையே வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து இது ஒரு நிமிஷத்தில், ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி அரை மணி நேரத்தில் டோட்டல் முடியும். ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். ரொம்ப ஒரு மூணே பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டேங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவர் நைட்டு கிடையாது. நீங்கள் உடனே ஒரு ஃபங்க்ஷன் போகணும், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பணும் அப்படின்னா ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஹேர் டை வந்து போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு குளிச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் மாதிரி உங்களுக்கு கலர் மாறும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதை ரெண்டே டைம் வந்து நீங்கள் தொடர்ந்து போடுறப்போ மாதத்தில் நீங்கள் ஒன் டைம் வந்து இது போட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு வந்து இது கலரும் நீடிக்கும். உங்களுக்கு கலர் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் இருக்கக்கூடாது, தலையில் வந்து ஏதாவது எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் ரிலீவ் ஆகணும், முடி வந்து உதிராமல் இருக்கணும், முடி வெடிப்பு வருது, அடுத்தது எங்களுக்கு முடியே இல்லை, ரொம்ப ஒல்லியாக இருக்குது, அடர்த்தியாக இல்லை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இந்த hair dye வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிங்க. ரொம்ப ஒரு சூப்பரான hair dye வந்து இதை பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு செம்மையாக இருந்துச்சு. அதனால இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு நான் அப்படியே வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கனாவே தெரியும். இதை நீங்கள் ஓவர் நைட்டில் வைக்க வேண்டாம். நீங்கள் கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த hair dye நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. அதே மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. எந்த வயதினரும் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டைக்கு வந்து முக்கியமான பொருளே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தாங்க. வெங்காயமும் இன்றைக்கி கற்றாழை, இது கூட இன்னும் ஒரு பொருள் மட்டும் சேர்த்து மூணு பொருளில் சூப்பரான ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். கற்றாழை வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த சைடில் இருக்கு இல்லையா, அந்த முள்ளை வந்து சீவிருங்க. சீவிட்டு நம்மளுக்கு அந்த ஜெல்லு மட்டும்தான் தேவைப்படுது. இதை நீங்கள் வந்து சதையாக எடுக்க வேண்டாம். நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கூட அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு அந்த hair dye வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் நான் சின்ன சின்ன பீஸாக அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களோட முடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். அந்த ஒரு இது வந்து இருக்கு இல்லையா, அந்த எதழ் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன் நான் கத்தாழையை. கற்றாழை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ எந்த ஒரு அலர்ஜியும் வராது. தலைக்கு நல்லா முடி வளர்ச்சி கொடுக்கறது இல்லாமல் நல்லா கரு கருன்னு முடி சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இந்த அளவுக்கு ஒரு பீஸ் எப்படி எடுப்போம் அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம இந்த பெரிய வெங்காயம் தோலை உரிச்சிருங்க. மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் அரைப்படுற மாதிரி பீஸாக நம்ம வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம். ஏன்னா குட்டியாக போட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா அரைப்படும். இந்த மேல் தோலை வந்து லைட்டாக எடுத்துருங்க.
துருவி கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம், சீக்கிரம் அரைப்படும். நான் வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் பெரிய சைஸ் வெங்காயம்னால வந்து ஒரு வெங்காயம் நல்லா பெருசாக எடுத்துருக்கேங்க. நீங்கள் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இதை கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து கற்றாழையும் வெங்காயம் நல்லா ஜூஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இது ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. கற்றாழை அந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டுறணும். அப்போ தான் அந்த சாறு வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். கற்றாழையை நீங்கள் த தனியாக வந்து பயன்படுத்துனீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ஒத்துக்காதுங்க, ரொம்ப குளிர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி மாதிரி ஆகுது அப்படிங்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக கற்றாழை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா கூட ஏதாவது ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி லெமன் அப்படி தான், எலுமிச்சம்பழம் தனியாக எதுவும் சேர்க்காதீங்க. எ லெமனோட வந்து கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும், தலைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. கம்ப்ளீட்டாக நல்லா சக்கை பிசைஞ்சு எடுத்துருங்க, அந்த சாறு சுத்தமாக எடுத்துருங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும், சுத்தமாக வந்து நம்ம எடுத்தாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த சக்கை இருக்குது, இது தேவையில்லை நம்மளுக்கு. சாறு எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. இதை எடுத்துடலாம் நம்ம. இப்போது நல்லா சூப்பராக வந்து இந்த வெங்காயத்தாள் இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா குளிர்ச்சியான ஒரு பொருள். இப்போ வந்து இந்த டைமிங்கில் நம்ம இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா தலைக்கு வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. அதனால் இதை வந்து நம்ம இப்போ எப்படி hair dye பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜூஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது இப்போ அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுப்பில் பற்ற வச்சுட்டு நல்லா வச்சுருக்கோம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ அந்த கற்றாழையும் வெங்காய சாறும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குளிர்ச்சி வந்து இருக்கு இல்லையா, அது வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் தலைவலி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே ஆட் பண்ணலாம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். தண்ணியை கம்மி பண்ணி அரைச்சிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி hair dye ரெடி பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் இது ஒத்துக்குமான்னு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து ஹீட் பண்ணிடுறோம். ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு நரைமுடி கருப்பாகிறது மட்டும் இல்லைங்க. இந்த வெங்காய சாறு வந்து எங்களுக்கு முடியே இல்லைக்கா, முடி வந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, ரொம்ப வெடிக்குது, ஒரு ரொம்ப ஒல்லியாக இருக்குது, நீளமாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு அடர்த்தி இல்லை, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இந்த வெங்காய சாறு வந்து சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கற்றாழை வந்து நல்ல தலையை குளிர்ச்சியாக வச்சுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நரைமுடி பிரச்சனையே வந்து நம்மளுக்கு வராதுங்க. இந்த hair dye வந்து தொடர்ந்து நீங்கள் மாதத்தில் ஒரு ஒன் டைம் போட்டிங்கனாவே போதும். இந்த கலர் வந்து பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு நிற்கும். ஏன்னா இது கூட நம்ம சேர்க்குற பொருள் அந்த மாதிரி. இந்த ஓட நம்ம ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பவுடராக தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கன்ஃபார்மாக இதை வந்து நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். ஒரு அதிகமாக வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மாதத்தில் ரெண்டு டைம் வந்து போடுங்க. ஒன்று ரெண்டு முடி தான் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிக்குது அப்படின்னா இது நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் வந்து போட்டிங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் தலையில் நிறையா பேர்த்துக்கு அரிப்புத்தன்மை வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அவுரி இலை போட்டாலும் மருதாணி போட்டாலும் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி அரிப்புத்தன்மை வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த அரிப்புத்தன்மை, பூஞ்சை தொற்று, வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வெங்காய சாறும் கற்றாழையும் உங்களுக்கு நல்லா ரிலீவ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இது ஒரு ஹெர்பல் ஹேர் டைன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டான ஒரு hair dye தான். நல்லா இப்போ கொதிக்குது பாருங்கள். ஓரளவுக்கு வந்து கொதிச்சா போதும், நம்மளுக்கு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து பவுட்ரு வந்து எதை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பவுட்ரு. அவுரி இலை பவுட்ரு கண்டிப்பாக ஒரிஜினலாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா க்ரீன் கலரில் இருக்கணும் பவுட்ரு. இப்போது அவுரி இலை பவுட்ரு வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அவுரி இலை பவுட்ரு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அவுரி இலை என்னோடய முடிக்கு தளர்ந்தாலும் நான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நீங்கள் அவுரி இலையை இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அலர்ஜி தன்மை மட்டும் வராது, அரிப்பு அந்த மாதிரி எதுவுமே வராது. நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சிம்மில் அந்த வெங்காய சாறும் கற்றாழையும் வந்து அப்படியே அந்த ஃபுல்லாக அவரி இலையில் வந்து ஆட் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நீங்கள் பச்சையாக ஊற்றி கலந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டி அந்த மாதிரிலாம் சேரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணுறப்ப நல்லா சூப்பராக ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும், நல்லா செம்மையாகவும் இருக்கும். இது நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். அவரியில் வந்து ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கலந்து வைக்கக்கூடாதுங்க. கம்பல்சரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம தலையில் அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சு இதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறலாங்க. கரெக்டாக இது கம்பல்சரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிடணும். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் நம்ம தலைக்கு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் போட்டு ரொம்ப நேரம் வைக்கணும் அவசியம் இல்லை. அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி வந்து நீங்கள் நேச்சுரலாக ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து நல்லா கருப்பாயிருங்க. ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை வந்து ரிலீவ் ஆகும். அதிகமாக வெள்ளை முடி நிறைய இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு ட்ரிப்பு வந்து போடுங்க, சுத்தமாகவே கருப்பாகும். மருதாணி போடுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா மருதாணி வந்து ஃபஸ்ட் அன்னைக்கு வந்து நைட்டே ஊற வச்சு போட்டுட்டு மறுநாள் கூட இந்த hair dye நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். மருதாணி நாங்கள் போட்டுட்டு இருக்கோக்கா முடி வந்து ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் மறுநாள் வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த ரெட்டெல்லாம் மாறி டோட்டலாக நல்லா அடர் கருப்பாக வரும். முடியும் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்லா க்ரோத் ஆகும். அந்த அளவுக்கு இது ரிசல்ட்டு கூடிய ஒரு hair dye தான் இது. இப்போ இது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது ஓரளவுக்கு வெது வெதுப்பு ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் போட்ட அளவு என்னோடய முடி அளவுக்கு நீங்கள் போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து ஓ கம்மியாக தான் இருக்குது, எங்களுக்கு முடி வந்து அளவாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு டீஸ்பூன் மட்டும் அவரி இலை போட்டுட்டு வெங்காய சாறு வந்து தண்ணி அளவு கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் அளவாக ஜூஸ் எடுத்துக்கலாம். கற்றாழையும் அதுவும் வந்து ஜூஸ் அளவாக எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கலர் நல்லா மாறிடுச்சு பார்த்திங்களா. இது வந்து நீங்கள் ஒரு ரொம்ப நேரம்லாம் வைக்க முடியாது. இந்த அவரி இலை hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் உடனே செகண்டில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். கம்பல்சரி இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதோட கலர் வந்து எஃபெக்ட் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், அஞ்சு நிமிஷத்தில் இங்கே பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு க்ரீன் ஷேடாக வந்து போட்டோம். இப்போ அந்த கற்றாழையும் வெங்காய சாறும் சேர்க்குறப்போ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கையில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க தலையில் அப்ளை பண்ணிக்கலாம்.
தலை வந்து கண்டிப்பாக ஆயில் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் மருதாணி போட்டதுக்கப்புறம் ரெட் ஆகிருக்கு. நல்லா இந்த உச்சந்தலையில் மட்டும் எனக்கு வந்து அந்த ரெட் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ இதில் வந்து நான் கையிலேயே வந்து அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து ஆயில் இல்லாமல் எடுத்துக்கோங்க. சிக்கு இல்லாமல் முடி வந்து இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பள பளன்னு அழுக்கு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதில் ஷாம்பு இதெல்லாம் நம்ம போட மாட்டோம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி முடி இருந்துச்சுன்னா, இது நேற்று வந்து இப்போ ச மருதாணி போட்டதுனால இப்படி இருக்குங்க. முடி நல்லா வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எனக்கு ஃபுல் ஹேர் வந்து நான் அப்ளை பண்ணுவேன், எந்த இது போட்டாலும். அதனால் நான் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா கையில் பண்ணால் தான் கொஞ்சம் கரெக்டாக வரும். அதனால் கையில் பண்ணுறேன். உங்களுக்கு கையில் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா க்ளவுஸ் வந்து கைக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்தோம்னா அந்த கரெக்டாக வரும் நம்மளுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரே இதாக மேலே மட்டும் போட்டிங்கன்னா உள்ளே வந்து முடி அப்படியே தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக கையில் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இது நல்லா வெது வெதுன்னு நல்லா சூடாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கையில் போட்டிங்க அப்படின்னா முகத்தில் வந்து வலியாமல் நல்லா பக்குவமாக நம்ம தடவிக்கலாம். அதுக்காக தான் கையில் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இந்த முன்னாடி இந்த உள்ள ஹேர் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த சைடு மட்டும் நான் இந்த மாதிரி உள்ளே மட்டும் எடுத்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பக்கம் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் அப்ளை பண்ணியாச்சு இந்த முன்னாடி ஃபுல்லாகவே. இப்போ வந்து இப்படியே கொண்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபைனலாக வந்து இந்த முன்னாடியெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து கையில் வராது. அதனால் கொஞ்சம் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம டச் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டச் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டுட்டு நல்ல ஒரு எங்காவது நீங்கள் வெளியில் போகிறீங்க, அவசரமாக வந்து கிளம்பணுன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு எந்த ஒரு ஷாம்பு சீவக்காய் போடக்கூடாது. நீங்கள் வெறும் தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து அலசுங்க. செம்மையாக உங்களுக்கு நீங்கள் அலசிட்டு வந்ததே உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி இருக்கும். முடி நல்லா சைனிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான hair dye தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.